ஈடு குளிகை மூலிகையோட வசியம் தாங்க இது. ஆண் பெண் வந்து வசியம்ங்க இது. ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யக்கூடிய ஆண் பெண் காம வசியம்னு சொல்லலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும். அந்த மூலிகையோட வேர் எடுத்து சில மூலிகை பூஜையை வந்து பண்ணும்போது, வசிய பூஜை நடக்கும் போது மறுநாள்லேருந்து கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னாக்கா இதுக்கு 10 நாள் மட்டும்தாங்க. சரிங்களா? மற்ற பூஜைக்கு எல்லாத்துக்குமே வந்து 12 நாளுக்கு மேலே எடுக்கும். இந்த பூஜை முறை வந்து 10 நாளில் உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு கொடுக்கும். சரிங்களா? எப்பேற்பட்ட ஆளையும் வந்து வசியம் பண்ண முடியும். காலடியில் உட்கார வைக்கலாம். இதில் நம்ம சொன்ன விதமாக அந்த நிறைய பேர் கேட்குறது வந்து இந்த மை இருக்கா சுவாமி, கயிறு இருக்கான்னு கேட்குறீங்க. அதெல்லாம் மூட நம்பிக்கை, அதெல்லாம் நம்பாதீங்க. கயிறு கட்டினா நடக்கும், மை தடவுனா நடக்கும்ன்றதெல்லாம் மூட நம்பிக்கை. உங்கள் ஃபோட்டோ அவங்க ஃபோட்டோ வச்சு நம்ம இங்கே வசிய பூஜை முடித்தோம்னாக்கா 12 நாளில் வசியமாயிடுவாங்க. மற்ற முறை இந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா 10 நாளில் வசியமாயிடுவாங்க. ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும். காம வசியமாக இருந்தாலும் சரி. கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலை அப்படின்னாக்கா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பேசி அனுப்புங்க என்ன பிரச்சனைன்னு. சிறப்பான முறையில் முடிச்சிடலாம்.